நாம் பார்க்க இருப்பது கம்பர் எழுதிய கம்பராமாயணத்தின் தமிழ் இலக்கியத்தின் பொற்கோ கோபுரமாக திகழக்கூடிய கம்பராமாயணம். கம்பராமாயணத்தின் முதல் காண்டமாக பாலகாண்டம் இருக்கு. பாலகாண்டம் அப்படின்றது ராமனுடைய பிறப்பு, அவனுடைய கல்வி முறை, வீர தீர செயல்கள், சீதையோட சுயம்பரம், இது போன்ற நிகழ்வுகளை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு காண்டமாக தான் பாலகாண்டம் இருக்கு. இந்த பாலகாண்டத்தை மூன்றாக நம்ம பிரித்தோம் அப்படின்னா அவருடைய பிறப்பு, ராமபிரானுடைய பிறப்பு, க இளமை பருவம், சுயம்பரம், மூன்று பிரிவாக பிரிக்கலாம். அதில் முதல் பிறப்பு ராமபிரானுடைய பிறப்பு. அவருடைய பிறப்பு எப்படி இருக்கிறதுனா, அவருடைய தந்தை பெயர் தயரதன் அல்லது தசரதன் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அயோத்தி நாட்டினோட அரசர். இவருக்கு வந்து மூன்று மனைவிகள் இருக்கு. கௌசல்யா, சுமித்ரை, கைகேயி, மூன்று மனைவிகள். இவங்களுக்கு வந்து ரொம்ப காலமாக வந்து புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்திருக்கு. அது அப்புறம் வந்து புத்திர யோகம் வந்து நடத்தும் போது, அங்கே ஒரு யாகம் நடத்தும் பொழுது அவங்களுக்கு வந்து ஸ்ரீராமபிரான் வந்து பிறக்கிறாரு. ராமபிரானோட அம்மா பேர் வந்து கௌசல்யா. அவங்க வந்து பிறக்கிறாங்க. அப்புறம் வந்து அவருடைய இளமை பருவத்திலேயே அவர் எப்படி இருக்கிறாருன்னா பணிவாகவும் அன்பாகவும் அந்த மாதிரி நிறைய நற்குணங்கள் அடங்கிய ஒரு மனிதராக தான் அவர் வந்து திகழ்கிறார். இது வந்து ஒரு பிரிவு. இரண்டாவது பிரிவாக அவருடைய இளமை பருவம். இளமை பருவம் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா, ஒரு வந்து விஸ்வாமித்திரர் அப்படின்ற ஒரு முனிவரிடம் அவர் போய் சீடரா சேர்கிறார். அவருடைய ஆசிரியர் வந்து விஸ்வாமித்திரராக இருக்கிறார். அவருக்கு வந்து அவருக்கு தெரிஞ்ச அனைத்து நற்குணங்களையும் ராமபிரானுக்கும் அவனுடைய தம்பிகளுக்கும் வந்து அவர் வந்து கற்றுக் கொடுக்கிறார். அப்பொழுது விஸ்வாமித்திரர் ஒரு யாகம் நடத்தும் பொழுது காவலாக ராமபிரானை இருக்க சொல்கிறார். அப்பொழுதுதான் வந்து தாடகை வதம் அப்படின்ற ஒன்று நடக்கிறது. தர்மத்தை நிலைநாட்டுவதற்காண்டி எந்த ஒரு வயதும் வந்து தடை இல்லை அப்படின்ற மாதிரி இந்த கம் இந்த நிகழ்வு வந்து கம்பர் வந்து ராமபிரானுக்கு எழுதியிருப்பார். அவருடைய இளமை அப்படிங்கும்போது அவருடைய திருமேனிகளை பற்றி கம்பர் வந்து அழகாக எழுதியிருப்பார். வெய்யோன் ஒளி தன்மேனியின் விரிசோதியின் மறைய, அதாவது வெய்யோன் அப்படிங்கும்போது கதிரவன், கதிரவனுடைய ஒளி மாதிரி வந்து அவருடைய திருமேனிகள் வந்து அவ்வளவு பிரகாசமாக இருக்கு அப்படின்றதையும், மையோ அப்படின்னா மை போன்ற நிறத்தை உடையவனோ, அது மரகதமோ, மரகதம் அப்படின்னா பச்சை நிறத்துல இருக்கும், அதே மாதிரி நிறத்தை போன்றவனா அப்படின்ற மாதிரி, மறிக்கடலா கடலை போன்ற நிறத்தனா, மலை முகிலா மலை தரக்கூடிய முகிலை போன்ற, அதாச்சும் மேகத்தை போன்ற நிறத்தை உடையவனா ராமன், இவ்வளவு அழகானவனா அப்படின்ற மாதிரி அவர் கவிநயத்தோடும் உவமையோடும் தமிழ் இலக்கியத்துல அவ்வளோ அழகா வர்ணிச்சிருப்பார். மூன்றாவது பிரிவாக சீதையோட சுயம்பரம். சுயம்பரம், இந்த சுயம்பரத்துல ஒரு நிபந்தனை இருக்கு. என்ன அப்படின்னா, மகாவிஷ்ணுவோட வில், அந்த வில்லை வந்து வளைச்சா மட்டும்தான் வந்து சுயம்பரம் நடக்கும் அப்படின்ற மாதிரி பல அரச பல அரசர்கள் வந்து முயற்சிக்கிறார்கள், தோல்வியுற்று போறாங்க. அதுக்கப்புறம் ராமபிரான் வந்து முயற்சி வெற்றி கொண்டு சீதையும் சுயம்பரம் நடக்கிறார். இதுதான் வந்து பாலகாண்டத்தோட ஒரு உச்ச வரம்பா இருக்கு. மூணு பிரிவா வந்து இந்த பாலகாண்டத்தை பிரிக்கலாம். இந்த பாலகாண்டத்தின் வழியா மனுஷனுக்கு என்ன அந்த கம்பர் சொல்றார் அப்படின்னா வந்து பணிவுடன் நடக்கணும். பணிவு இருந்தால் வந்து எவனா இருந்தாலும் வந்து உயர்ந்துடலாம். அடக்கம் இருக்கணும், அன்பு இருக்கணும், பெற்றோர் அப்புறம் ஆசிரியர்கள் எல்லாரையும் வந்து மதிக்கக்கூடிய ஒரு பெரிய பண்பை வந்து அவன் பெற்றிருக்கணும். தர்மத்தை வந்து நிலைநாட்டுறது வந்து எந்த ஒரு வயசு வரமும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி இந்த பாலகாண்டத்தை வந்து அவர் எழுதியிருப்பார். தமிழ் இலக்கியத்தோடும் உவமை நயத்தோடும் மனத்தை வந்து கொள்ளையடிக்கக்கூடிய நிறைய சொற்களை வந்து அவர் வந்து எழுதியிருப்பார். நன்றி, வணக்கம்.